சகோதரர்களே, ஷைத்தானை பொறுத்த வரைக்கும் யாரு ஷைத்தானுடைய அந்த ஹவாத்திர்களை அடிப்படையிலே அடிச்சு விடுறானோ அவனுக்கு ஷைத்தான் வந்து மிகவும் பயந்தவனாகத்தான் இருப்பான். ஷைத்தான் எங்க அடிச்சு விடுறவன், எப்படி வந்தாலும் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல அடி விடுறது, இது அந்த இதுக்குள்ள வர முடியாத வஸ்வாஸ் என்ற ஏரியாவுக்குள்ள அவனால வர முடியாத இடத்துல நிற்கக்கூடிய மனிதனுக்கு ஷைத்தான் மிகவும் என்னது பயந்தவனாகத்தான் என்றைக்கும் என்ன செய்வான், இருப்பான். அப்ப நாங்க பார்க்கிறோம் ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திர்மிதியிலே வரக்கூடிய செய்தி, அதாவது இன்னல் முஃமின ல யுந்தி ஷயாத்தீனஹு கமா யுந்தி அஹதுக்கும் பஈரஹு ஃபிஸ் சஃபர். பிரயாணத்தில் எந்த அளவுக்கு உங்களுடைய வாகனத்தை நீங்கள் டயர்டாக்குவீர்களோ, ஒட்டகத்தையோ கழுதையோ குதிரையோ, நம்ம இன்றைக்கு பயன்படுத்துகிற வாகனமாக இருந்தாலும் எப்படி அதை அடிபட்டு போகுமோ களைப்பாக்குவீங்களோ, அந்த மாதிரி ஒரு முஃமின் தனது ஷைத்தான்களை களைப்புல போட்டுருவான். தன்னை வழிகெடுக்க வரக்கூடிய ஷைத்தான்களை ஒரு மூமின் என்ன செஞ்சிருவானா, இவன்ட்ட முடியாது என்கின்ற எண்ணத்தை ஒரு மூமின் என்ன செய்வான், தோற்றுவிப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர், அது காரணம் என்னன்னா, இந்த ஒரு மனிதன் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லயே இதுதான் என்று புரிந்து கொள்கிறான் என்ற கூடிய எண்ணம் இருக்குது, அது மிகவும் பலம். அதனால நாங்க பார்க்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உமர் இப்னு கத்தாபுக்கு சொன்ன வசனம் என்ன, வல்லதி நஃப்ஸி பியதிஹி மா லக்கியக ஷைத்தானு சாலிகன் ஃபஜ்ஜன் கத்து இல்லா சலக ஃபஜ்ஜன் கைர ஃபஜ்ஜி. அதாவது எனது உயிர் எவனது கையில இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், நீங்கள் ஒரு பாதையால் போனால் ஷைத்தான் அந்த பாதையை மாற்றுகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எப்படி பாருங்க, நம்ம ஒரு பாதையால உமர் ரலியல்லாஹு ஒரு பாதையால போனா ஷைத்தான் அந்த பாதை அடுத்த பாதைக்கு என்ன செய்யறான், மாற்றுகிறான். காரணம் என்ன, இவரோட போனா நம்ம கொஞ்சம் நஞ்சம் வழி கெடுக்கிற நாலு பேரை கூட என்ன செய்யலாம் போயிடும், வழி கெடுக்கலாம் போயிரும். ஏன் உமருடைய பாதையில போனோம்னா உமர் எல்லாரையும் என்ன செய்வாரு, பாதுகாத்துக் கொள்வார். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒரு பெண், சின்ன குழந்தை, பெண் குழந்தை துஃப் அடிச்சுக்கிட்டு இருக்குது. உமர் ரலியல்லாஹு சலான் சொல்ற சவுண்டு கேட்ட உடனே இது ஹலால், அந்த பெண்மணி என்ன செஞ்சா, துஃப எடுத்து கீழே வச்சு அப்படி உட்கார்ந்துட்டா. சின்ன பிள்ளை உட்கார்ந்துட்டு அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இன்ன ஷைத்தான லயஃப்ருகு மின்க யா உமர், உமரே ஷைத்தான் உங்களை பார்த்து பயப்படுகிறான், ஷைத்தான் உங்களை பார்த்து பயப்படுகிறான்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன, ஹலாலுடைய வாசல்லே ஒருத்தன் க்ளோஸ் பண்ணிட்டானா ஹராமுடைய வாசல் எங்க இருக்கும்? ஹலாலுடைய வாசலே க்ளோஸ். நம்ம எங்க இருக்கிறோம்? இந்த ஹராமும் பெரும்பாலும் ஹலாலா தானே இருக்கும் என்று தான் நம்ம இருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு அவங்க ஹலால் என்ற இடத்துல இது தேவையில்லைன்ட்டாங்க. இது என்னது தேவையில்லை என்ற இடத்துல என்ன செய்யறாங்க, உமர் தான் இருந்து கட்டிக்கிறாங்க. ஷைத்தான் வந்து அதாவது அங்க அவுட்டோர்ல முடிஞ்சுது. இதனால ஷைத்தான் உங்களை கண்டு பயப்படுகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறாங்க. கொஞ்சம் குரலெல்லாம் உயருது.
அப்படி உமர் ரலியல்லாஹு சலாம் சொன்ன உடனே அவங்க டக்குன்னு ஹிஜாப் எல்லாம் சரிப்படுத்திக்கன்னு அமைதியாயிட்டாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட தான் ரசூலுல்லாஹ் மனைவிமார் பேசிக்க நிற்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் சலாம் சொல்லி வந்த பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்து விட்டு சொன்னார்கள், இன்ன ஷைத்தான, அதாவது இன்ன ஷைத்தான லயஃப்ருகு மின்க யா உமர் என்று சொல்லி என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் இன்னொரு வார்த்தை ஒரு இடத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னாங்க. எங்கே என்று சொன்னால், இந்த அதாவது கருப்பு இன மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா பள்ளிக்குள்ள சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தாங்க. அவங்களோட மதீனால வளம் இருந்து பிற்காலத்துல இல்லாம போச்சு. ஆரம்பத்துல விளையாடிக்கிட்டு இருந்தாங்க, ஈட்டி அம்புகளை வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆயிஷா ரதினா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைமுகமா இருந்து அதை பார்த்து கண்டிக்கிறான். உமர் ரதினா பள்ளிக்குள்ள வந்தாங்க, ஒன்னும் சொல்லல அவரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிக்குள்ள வந்த உடனேயே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதவால ஓடிட்டாங்க. பள்ளிக்குள்ள விளையாடிக்கிட்டு இருந்தாங்களே இவங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாதையால என்ன செஞ்சிட்டாங்க, வெளியே ஓடிட்டாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன அதாவது எப்படி சொல்றாங்கன்னா, இன்னி ல அன்துரு இலா ஷயாத்தீனில் ஜின்னி வல் இன்சி ஃபர்ரு மின் உமர். நான் மனித ஜின் ஷைத்தான்களை எல்லாம் பார்க்கிறேன், உமரை விட்டு வெருண்டோடுவதை என்ன செய்கிறேன் பார்க்கிறேன். ரசூலுல்லாஹ் ஓடின மக்களை சொல்லல, இத சந்தர்ப்பமா வச்சு இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணுவோம்னு உட்கார்ந்துட்டு இருந்திருப்பாங்களே. இப்ப இவங்க ஃபர்ஸ்ட் கட்டத்துல இருக்கிறாங்க விளையாடிக்கிற பள்ளியில, அடுத்த இன்னொரு கட்டத்துக்கு கொண்டு போவோம்னு நின்றுப்பாங்களே, அவங்களாம் என்ன செய்யறாங்க, டோட்டலாக ஓடுவதை நான் என்ன செய்தேன் பார்த்தேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் எனக்கு உரித்து எனக்கு கனவுல காட்டப்பட்டுச்சு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிணத்திலிருந்து ரெண்டு வாளி தண்ணி என்ன செஞ்சாங்க, அள்ளினாங்க. வஃபி நஸ்இஹி லஅஃப், அவருடைய அந்த அள்ளுதல்ல கொஞ்சம் பலகீனம் இருந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அள்ளினார்கள். ஃபலம் அர அப்கரியன் யஅதிலுஹு, அவரை போல ஒரு திறமையான அள்ளுகின்றவரை நான் பார்க்கவில்லைன்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கிலாஃபத்து சொல்றாங்க. உமர் வந்து கிணத்துலையும் தள்ளி அள்ளினாரு, அவர் அள்ளின மாதிரி ஃபலம் அர அப்கரியன் யஅதிலுஹு, எந்த ஒருத்தரும் திறமை அள்ளினதை நான் என்ன செய்யல பார்க்கவில்லை. காரணம், அதனாலதான் ஃபித்னாவுக்குரிய பாபு என்று சொல்லி அந்த ஹதீஸ்ல நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி இந்த சிறப்பு பேரை பெற்றாங்க நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய எல்லா செய்திகளையும் பார்க்கலாம். உமர் வந்து என்ன செய்வார்னா தவக்கோ, இது இப்படியே போனா வழிகேட்டில தான் விழும், ஹலால்ல விளங்கிக் கொள்வார். எங்க விளங்கிடுவாரு? ஹலாலுடைய எல்லையில விளங்கிக் கொள்வார். இது இப்படியே போனால் எங்க போய் விழும்? வழிகேட்டுல போய் விழும், தவறுல போய் விழும். இங்க கட் பண்ணிடுவார். அதாவது ஆரம்ப இடத்துல கட் பண்ணிடுவார். கொஞ்சம் நன்மையும் சேர்ந்தா போக செய்யும், போயிடட்டும் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த பகுதி இருந்ததுனால யாருக்கும் தலை தூக்க முடியவில்லை. யாருக்கும் தலை தூக்கும். மகன் வந்து ஆட்சிக்கு வர்றது இஸ்லாத்துல பிழையா? பிழை இல்லை. உமர் எல்லாம் மௌத்தாகலன்னு சொன்னாங்க, இன்னென்ன நபர்கள் ஆட்சியில இருக்கணும், எல்லாம் இருக்கணும், இப்னு உமர் வரக்கூடாது, இப்னு உமர் வரக்கூடாது. ஆனால் அவர் ஷாஹிதாக இருக்கட்டும், நடக்கக்கூடிய இடத்துல அவர் சுஹூதாக இருக்கட்டும்.
அவர் எப்படி மகனுடைய உரிமையை தடுத்தார்? தடுத்தாங்க முரண். அடுத்த ஃபித்னா தான், மகன் வந்தா அடுத்தது அதுக்கு ஒரு ஃபித்னா என்ற சப்ஜெக்ட் என்ன செய்யும் வரும் என்பதை நாம் என்ன செய்யணும் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாங்க ஒரு ஃபகீஹுன் நஃப்ஸாக இருந்தால், எங்களை சிறந்த முறையில் புரிந்தவர்களாக இருந்தால், உண்மையிலேயே ஷைத்தானுடைய பாதையில நம்ம உழக்கூடாது என்கின்ற எண்ணம் இருந்தால் எங்களுடைய ஃபிக்ஹ் எங்க இருக்கணும்? ஷைத்தான் எந்த வாசலுக்கு வருவான் அங்க கட் பண்ணிடணும். இது நம்ம பேர் என்ன தெரியுமா? நல்லா வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்து சாப்பிட விட்டு நாமளும் ஊட்டி விட்டுட்டு என்ன விளக்கம் சொல்ற, என்ன செய்ய சைத்தான் மிகச்சி போய்க்கிறான்னு டோட்டலா திறந்து விட்டு நம்ம தான் எடுத்து வச்சுக்கிறோம். என்ன வாசலுக்கு ஒரு நல்ல பெரிய ஸ்கிரீன் டிவி, ரூமுக்கு ஒரு பெரிய ஸ்கிரீன் டிவி, புள்ளகிட்ட கையில எல்லாம் ஐபேடு லேப்டாப் எல்லாம் கொடுத்து வச்சு தொழுகையும் இல்லை ஒன்றும் இல்லை அன்கண்ட்ரோல். சைத்தான் வழி கெடுக்கிறான். அப்ப மர வழி கெடுக்காம வேற என்ன வேலை செய்வான்? இவ்வளவு டோட்டலாக நீங்க கண்ட்ரோல் இல்லாம இருந்த இன்றைக்கு உண்மையிலேயே இது எல்லாரும் இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனால் கண்ட்ரோல் இல்லாத ஒரு தந்தையும் தாயும் பிள்ளைகளும் வீட்டில் உள்ள எல்லாரும் இப்படி இருந்தாங்கன்னா சைத்தானுக்கு இதை விட ஹலாலால ரூட்டால வரக்கூடியவன் சைத்தான். எங்களால வரக்கூடியவன்? ஹலாலான பகுதியால வரக்கூடியவன். ஹராமான பகுதி சைத்தானுக்கு அது மிகவும் இலகு என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும்.